அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் 1ஆம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் mesham ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகம் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கடக ராசிக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் உங்கள் ராசியில் புதன் பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக இருப்பார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பெரியோர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்கள் ராசிக்கு ராகு பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும்.
எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படும். பணிகளுக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வருகின்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசி, அதாவது உங்கள் ஜென்ம ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சண்டைகள் உண்டாகலாம். மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்ற முடியும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் தற்போது கைக்கு வந்து சேரும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். சில நேரங்களில் திட்டமிட்டு செயல் மாற்றுவதனால் பின்னடைவு ஏற்படலாம். உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவப்பெயர் நீங்கும். மனதில் உற்சாகம் ஏற்படும். திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். மன கவலைகள் மறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கூடுமானவரை தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். நண்பர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். நெருங்கிய உறவினர்களால் மகிழ்ச்சியுடனும் செலவுகளும் அதிகரிக்கும். பெற்றோர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். வருகின்ற ஜூலை மாதம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் புதிய நட்பு வட்டாரம் உருவாகும். ஆன்மீக பெரியோர்களுடனான சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் சில சண்டைகள் வந்து நீங்கும். வண்டி வாகனங்கள் சார்ந்த செலவினங்கள் அதிகரிக்கும். குடியிருக்கும் வீட்டில் சில மாற்றங்களை செய்ய வேண்டி வரும். ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். புதிய சொத்துகள் வாங்கும் எண்ணம் உருவாகும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்குவீர்கள். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வீட்டில் சுப செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கும் முடிவுகளால் நன்மை தரும். உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் முக்கிய விஷயங்களை திட்டமிட்டு செய்து கொள்ளுங்கள். புதிய முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை கவனமாக செய்யுங்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருகின்ற ஜூலை மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பண வரவு தாமதப்பட்டாலும் கையில் சேமிப்பு இருக்கும். வேலை தவறி சாப்பிட வேண்டி இருக்கும். முக்கியமான பணிகள் தாமதமாக நடக்கும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருங்கள்.
உடல் ஆரோக்கியம் அடையும். மன மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவீர்கள். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர்கள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். மனதில் துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். பெண்களுக்கு முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். கவனமாக பேசுவது நல்லது. அடுத்தவரை பற்றி பேசுவதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதம் என்றே சொல்ல வேண்டும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார். பண வரவை அதிகரிப்பார். பிள்ளைகளின் வழியில் நன்மைகள் அதிகரிப்பார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவு நனவாகும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையும். உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பார். இதுவரை உத்தியோகம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் இரட்டிப்பாகும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் வக்கரமடைவதால் உடல்நிலை சீராகும். ஆயுள் மீதான பயம் போகும். பெரிய அளவில் உங்களை பயமுறுத்தி வந்த நோய்களும் மருத்துவ சிகிச்சைக்கு சரி செய்யப்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கிய சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்கரமடைவதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் ஆதாய நிலை உண்டாகும். மற்றவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து தெளிவுடன் காணப்படுவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் லாபம் அதிகரிக்கும். வருமானம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களின் விருப்பம் நிறைவேறும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். குருவின் பார்வை மூன்றாம் இடத்திற்கு உண்டாவதால் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து வாங்கும் எண்ணம் உருவாகும். வரவேண்டிய பணம் வசூலாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி வழங்கும் மாதமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பண வரவு அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும்.
புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இதுவரையில் உங்கள் வாழ்வில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். அந்தஸ்து உயரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சமூகத்தில் செல்வாக்கு உயரும். திருச்சி ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட வேண்டுதல்கள் நிறைவேறும். சங்கடங்கள் விலகும். வாழ்வு வளமாகும். நன்றி, வணக்கம்.